Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் ஒரு காமன் மேன் வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரி கொடுத்தாரு. அந்த அட்வைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வண்டியில் வந்து சைலன்சரில் ப்ராப்ளம் இருக்குது, வெல்டு வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட விட்டுருந்தேன். வெல்டிங் கடை வச்சுருக்காரு அவர். அந்த வெல்டிங் கடையில் வந்து வெல்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது சும்மா சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தோம். நானும் அவரும் பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் தான் அவர் வந்துட்டு, நான் ஒன்று சொல்கிறேன்ப்பா, நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லுங்கண்ணே அப்படின்னு. அப்பா, நான் காசு காசுன்னு வந்துட்டு நைட்டு பகலாக வந்துட்டு நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். காலையில் வந்துட்டு எட்டு மணிக்கெலாம் வந்து ஷாப்பை திறந்துடுவேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து மூடுறதுக்கு பன்னெண்டு ஒன்று கூட ஆகிடும் சில சமயம். திரும்பி அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கெலாம் நான் வந்துடுவேன். காசு காசுன்னு மட்டுமே நான் ஓடிக்கிட்டு இருந்தேன். என் உடம்பை வந்து நான் பார்த்துக்கவே இல்லை. சம்பாரித்த காசில் முக்கால்வாசி காசை வந்து டாக்டருக்கு செலவு பண்ணுறதுக்கே போயிடுச்சு. நைட்டு வந்து நான் ஒழுங்காக தூங்காதனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொன்னதுனால தான் நான் உனக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், தப்பு இல்லை, காசு சம்பாதிக்கணும். ஆனால் வந்துட்டு நீங்கள் உடம்பையும் பார்த்துக்குங்க. நீங்கள் காசு காசுன்னு மட்டும் ஓடிட்டு நைட்டு தூங்காமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கு வந்துட்டு நம்ம சம்பாரித்த காசு மொத்தத்தையும் வந்து டாக்டர்கிட்டே கொடுக்கறதுக்கு செலவாயிடும். அதனால் வந்து சாப்பாட்டையும் தூக்கத்தையும் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு உங்கள் பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடிஞ்ச பிஸ்னஸ் எதுவோ அதை மட்டும்தான் பண்ண முடியும். இல்லைன்னா நான் பூட்டிட்டு நான் கடைக்கு விட்டு கிளம்பிடுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லேத்து வேலைக்கு, இந்த இது வேலைக்கெல்லாம் வந்துட்டு இப்போ ஆளுங்க வந்து கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் என்னால் முடிஞ்ச என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும் நான் பார்த்துருப்பேன். ஐம்பது வயசு வரைக்குமே ஒன்றுமே பிரச்சனை இல்லை. தூக்கம் இல்லாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐம்பது வயசு தாண்டினதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டேன். இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. இப்போலாம் வந்துட்டு என்னால் முடிஞ்ச வேலைகளை மட்டும்தான் எடுத்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா இல்லைங்க, என்னால் முடியாது, நீங்கள் வேறு யாரையாவது பார்த்துங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறது. அதனால் காசு மட்டும் இருக்காமல் நீ கொஞ்ச நேரம் தூங்குறது சாப்பிட்றதுக்கு வந்து டைம் ஒதுக்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தார். அவர் சொன்ன விஷயம் வந்து எனக்கு கரெக்டாக பட்டதுனால தான் சரி நம்ம சேனலில் வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காசுக்காக வந்து நிறைய ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். சாப்பாடு தூக்கமும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம உடம்போட ஆரோக்கியத்துக்கும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம சம்பாரித்த காசை வந்துட்டு நம்மளால் சேர்த்து வைக்கிறதுக்கு முடியும். இல்லைன்னா மருத்துவமனைக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கே சரியாக போயிடும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். உங்கள் மேலான கருத்துக்களை வந்து கீழே வந்து கமெண்டாக பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் இன்னும் வீடியோவில் வந்துட்டு என்னென்ன மாற்றங்கள் மேற்கொள்ளணும்னு தெரியும் எனக்கு.